வாழ்க்கைன்னா ஒரு எல்லை விஷயம் தாங்க. புரிந்து கொள்வது நேசமாக இருக்கிறது,
ம்.
நேசமாக இருப்பது புரிந்து கொள்வது. நாம் எல்லாம் நேசத்தை எதிர்பார்க்குறோம், புரிந்து கொள்வது எதிர்பார்க்கல.
ம்.
அதான் இங்கே பிரச்சனை.
நீங்க புரிந்து கொள்வது
புரிந்து கொள்வது மூலமாக தான் நேசம் பிறக்கும். அதில் நேசம் நம்ம நம்ம குழந்தைங்க, நம்ம பசங்க, அவங்களுக்குள்ள நம்ம வந்து பாசமாக இருப்போம். புரியுதோ இல்லையோ, புரிதல் இல்லாமல் கூட பாசமாக இருக்கும். அண்ணன் தம்பி ஒற்றை ரத்த பாசம், ரத்த உறவுகளில் வந்து புரிதல் இல்லாவிட்டாலும் ஒரு பாசம் இருக்கும்.
ம். ம்.
அதை விட சிறப்பான என்னன்னாக்கா, புரிதல் கொண்டு ரத்த உறவு இல்லாத நபர்கள் புரி புரிதல் மூலமாக ஒரு நேசம் உருவாகுது இல்லையா, அது இதை விட சிறப்பானது.
ம்.
பிறப்பின் ஒரு பாசம் ஈஸியாக வந்துடும்.
ம்.
உங்கள் பையனோ, உங்கள் அக்காவோ, உங்கள் தங்கச்சியோ, இல்லை அண்ணன் தம்பிகளோ, இல்லை சிறுவா மக்கள், சிறுவா பசங்க, பெரிய பசங்களோ, ரத்த உறவுகள் இருக்குது.
ம்.
அவங்க உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு பாசம் இருக்க செய்யும். ஆனால் அதை விட மேன்மையானதுனாக்கா, ரத்த உறவு சம்மந்தமே இல்லாமல் புரிதல் மூலமாக ஒரு நேசம் ஏற்படுது இல்லை சக மனுஷன்கிட்ட, அது இதை விட மேன்மையானதாக இருக்கும்.
ம்.